Hi friends, good morning. Welcome to my channel Eric channel. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்காக இருக்கும். ஆக்சுவலாக நான் நேற்றுக்கு ஒரு கேம்புக்கு போயிருந்தேங்க. ஸோ அந்த கேம்பில் வச்சு நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத, ஏன்னா எல்லாருக்கும் தெரியுமாங்கிற மேக்ஸிமம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பட் எனக்கு இத்தனை நாள் தெரியலை, இப்போ தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு. அந்த கேம்பில் அஸ் எ பர்சனாக வந்துட்டு அவங்களே வந்துட்டு எங்ககிட்ட இன்டிமேட் பண்ணாங்க, நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி சொல்லுங்கள் சிஸ்டர், அவேர்னஸ் இல்லாமல் இன்றைக்கெலாம் ஒரு பதினாலு பேர் வந்தாங்க, கிளம்பிட்டாங்க. ஐ மீன் அவங்களுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற ரீசனால் மூணே கால் வயசு தாண்டி வந்ததுனால அந்த குழந்தைங்களுக்கு அது எலிஜிபிள் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா Chief Minister Two Girl Child Protection Scheme. So இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Chief Minister Two Girl Protection Two Girl Children Protection Scheme அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது ஆல்ரெடி வந்திருக்குதுங்க இந்த ஸ்கீமு. அதாவது ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அவங்க த்ரீ இயர்ஸ்க்குள்ளே பிஎஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா twenty fif twenty five thousand வந்துட்டு அந்த குழந்தை பேரில் டெபாசிட் பண்ணுறாங்க. இது வந்து முற்றிலுமாக பெண் குழந்தைங்களுக்கான ஒரு பாதுகாப்புக்காக இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு, மூணு வயசுக்குள்ளார நீங்கள் வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக எலிஜிபிள். அந்த குழந்தைக்கு மூணு வயசுக்கு முடிகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் போய் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில், அந்த குழந்தை பேரில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டில் கார்டியன் போட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டெபாசிட் பண்ணிடுவாங்க. அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு முடியும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் fifty thousand sorry three lakhs வந்துட்டு கையில் கொடுப்பாங்க. சப்போஸ் எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு செகண்ட் பேபிக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஷியேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, செகண்ட் பேபிக்கு வித்தின் த்ரீ இயர்ஸ்க்குள்ளார நீங்கள் ஃபேமிலி பிளானிங் சர்வீசஸ் ப ஃபேமிலி பிளானிங் ஃபேமிலி பிளானிங் பார்த்தீங்கன்னா கருத்தடை, அதை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களுக்குமே அந்த ஃபஸ்ட்டு குழந்தைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், செகண்ட் குழந்தைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து டெபாசிட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த ரெண்டு குழந்தைங்களுமே பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும்போது ஃபஸ்ட் பாப்பாவுக்கு மூணு லட்சம், செகண்ட் பாப்பாவுக்கு மூணு லட்சம் அப்படிங்கிறது நிறைய கிடைக்குங்களாமா. அதுக்கப்புறம் இந்த இதுக்கான எலிஜிபிள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு மதர் வந்துட்டு நாற்பது வயசுக்கு உள்ளார இருக்கணும். சப்போஸ் ஃபஸ்ட் பாப்பா பொண் குழந்தை பிறந்துச்சு, செகண்ட் பாப்பா வந்துட்டு கன்சீவாக இருக்கும்போது ட்வின்ஸ் பேபியாக பிறந்துச்சு அப்போனா நாங்கள் என்னங்க பண்ணுறது, எனக்கு ரெண்டு மூணுமே பொண் குழந்தைங்க, செகண்ட் பேபி வந்து ட்வின்ஸ் பேபி அப்படின்னாலுமே இந்த ஸ்கீமுக்கு இவங்க எலிஜிபிள். இதுலையும் இப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பாப்பாவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போடுவாங்க, செகண்ட் பாப்பா ட்வின் பாப்பாவுக்கும் ரெண்டு பாப்பாவுக்குமே each twenty five twenty five thousand போடுவாங்க. அகெயின் எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது மூணு பாப்பாவுக்குமே மெச்சூரிட்டி ஆகி த்ரீ லேக்ஸ் அமௌண்ட் ஈச் பர்சனுக்கு வரும். ஸோ டோட்டலாக நைன் லேக்ஸ் அமௌண்ட் வந்து அந்த குழந்தைங்களுக்காக கிடைக்கும் பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும்போது. இது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு என்ன க்ரைட்டீரியா, எங்கே போய் இதை பற்றி கேட்குறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது கலெக்டர் ஆஃபீஸ்லையுமே தனியாக டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்கக்கிட்ட கேட்டாலுமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கேம்ப்பு போட்டுட்ருக்காங்க. மக்களுடன் முதல்வர், அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின், அந்த மாதிரி கேம்ப் சர்வீசஸ்லாம் போயிட்டுருக்குதுங்க. ஸோ அந்த கேம்பில் நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி ரெண்டு பேபிஸ் இருக்குது, வித்தின் த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். பாப்பா வந்துட்டு செகண்ட் பேபி வித்தின் த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இருந்து நீங்கள் பி பிஎஸ் பண்ணிட்டு இருக்கணும். அதாவது கருத்தடை, ஃபேமிலி கருத்தடை அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிளாக இருப்பீங்க. அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அது நம்ம வாங்கி கொடுக்கோம் ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ்க்குள்ளே. பட் இதில் செவன்ட்டி டூ தௌசண்ட் கொடுத்துருக்கு, இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்டோட டிசி, சப்போஸ் டிசி இல்லை படிக்கல அப்படின்னா கூட ஏஜ் ப்ரூஃப் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். அப்புறம் community certificate, birth certificate, Aadhaar card, ரெண்டு பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டு, இல்லை ஒரு பாப்பா இருந்துச்சுன்னா ஒரு பாப்பாவோட birth certificate, Aadhaar card, ration card, இதுதான் அவங்களோட வந்துட்டு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதுக்கான இது. ஸோ ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து இப்போ தான் தெரிஞ்சிச்சு. பட் ஏதோ கொடுப்பாங்கன்னு தெரியும். பட் என்ன மாதிரி கொடுப்பாங்க, என்ன மாதிரி க்ரைட்டீரியான்னு தெரியாது. இது உங்கள் ஹெச்எஸ்சிக்கும் சரி, உங்களோட வில்லேஜ்லேயும் நிறைய பேஷண்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த ஸ்கீமுக்கு அவங்க எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் யாராவது இருந்தீங்க, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா என்னோடய மெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கோயம்புத்தூரில் இருக்கவங்களுக்கு என்னோடய நம்பர் தெரியும். வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் அவங்களோட நம்பர் நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஸோ நமக்கு யூ யூஸ் ஆகாட்டாலும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கம்பல்சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for your வாட்சிங். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.